ஓம் நம சிவாய, நம நம சிவாய. இமயமலை யாத்திரையில் இருந்து பிரதோஷ சூட்சம ரகசியத்தை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெருத்த ஆனந்தம். அற்புதமான சித்திரை மாதத்தின் சோமவார பிரதோஷம் நாளை நடக்க இருக்கின்றது. திங்கட்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய பிரதோஷம் என்பது ஒரு மனிதனின் அனைத்து விதமான பாவங்களையும் போக்கி மிக முக்கியமாக மன பயத்தை, மன சார்ந்திருக்கக்கூடிய வலியை, மன கஷ்டத்தை போக்கும். ஒரு மனிதன் மன கஷ்டத்துடன் இருந்தால் அவன் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் பெரிதாகி கொண்டே இருக்கும். அந்த மன கஷ்டத்தை தீர்க்கவே சோமவார விரதத்தை இருக்கச் சொல்லுவார்கள். அதுவும் நாளை சோமவார விரதத்துடன் இணைந்து வரக்கூடிய சோமவார பிரதோஷம் சந்திரனுக்குரிய ஒரு நாள். இந்த நாளில் நீங்க கண்டிப்பாக ஓம் நம சிவாய நம நம சிவாய என்கின்ற மந்திரத்தை மனமாற ஜபம் செய்து காமதேனு என்று சொல்லக்கூடிய பசுவிற்கு 4 மஞ்சள் வாழைப்பழம் தருவதின் மூலமாக மனம் சார்ந்து இருக்கக்கூடிய அத்தனை விதமான சிக்கல்களும் பிக்கல்களும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் பிரச்சனைகளும் காணாமல் போய் நற்கதி கிடைக்கும் என்று நமது முன்னோர்கள் மிக தெளிவாக கூறியுள்ளார்கள். ஆதலால் நாளை நீங்கள் மறக்காமல் 4 மஞ்சள் வாழைப்பழத்தை உங்க உள்ளங்கையில வச்சு ஓம் நம சிவாய நம நம சிவாய மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்யுங்கள். ஜபம் செய்த பிறகு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய கோயிலில் இருக்கக்கூடிய பசுவிற்கோ அல்லது வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பசுவிற்கோ மாலை 4 மணி முதல் 6 மணிக்குள் சென்று மஞ்சள் வாழைப்பழத்தை கொடுத்து அந்த பசுவை வணங்கி வாருங்கள். உங்கள் வாழ்வில் நிச்சயமாய் மனம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு கிடைக்கும். மனம்தான் அனைத்து பிரச்சனைக்கும் காரணம் என்பதை உணர்ந்து மனதை அமைதிப்படுத்தி, தெளிவுபடுத்தி, விழிப்புணர்ச்சிப்படுத்தி உங்கள் வாழ்வை செல்வ செழிப்பை ஆக்க முடியும். அது மட்டுமல்ல, பிரதோஷ நேரத்தில் யார் ஒருவர் பசுவிற்கு சிவனை நினைத்து மஞ்சள் வாழைப்பழம் தருகிறார்களோ அவர்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய செல்வ கஷ்டங்கள் சரியாகும். செல்வம் என்று சொல்வது பணம் மட்டுமல்ல, 16 விதமான செல்வ கஷ்டங்களும் சரியாகும் என்பது ஐதீகம். நாளை நீங்கள் அனைவரும் இந்த சூட்சம எளிய வழிபாட்டை வழிபட்டு சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டும் என மனதார பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வரும் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு நமது அக்ஷயம் டிவைன் சென்டர் சார்பாக ஸ்ரீ தன ஆகர்ஷண சத்யநாராயண பூஜையும் அதோடு சேர்ந்து வேல் தந்தரா என்கின்ற சூட்சமமான முருகனின் அவதார தின மந்திர ஜபமும் நடக்க இருக்கின்றது. உங்கள் பேரையும் இந்த பூஜைக்கு சங்கல்பம் செய்ய பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த பூஜையில் கலந்து கொள்வதன் மூலமாக தன ஆகர்ஷணம் நிச்சயமாகவே பெருகும். சங்கல்ப பிரசாதமாக ஒவ்வொருவருக்கும் முருகன் வேலும் கோமதி சக்கரமும் பிரசாதமாக அனுப்ப இருக்கின்றோம். பெயர் பதிவு செய்ய கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை நான் அனைத்து அன்பர்களின் வாழ்விலும் லட்சுமி கடாட்சம் பெறுவதற்காக கடன் நிவர்த்தி லட்சுமி கடாட்ச யாத்திரையை ஏற்பாடு செய்துள்ளோம். இந்த யாத்திரை சூட்சமமான 7 கோவில்களுக்கு வரும் மே 26ஆம் தேதி சக்தி மிக்க கஜபூஜையும் கோபூஜையும் செய்து அழைத்துச் செல்ல இருக்கின்றேன். என்னுடன் வாருங்கள். லட்சுமி கடாட்ச யாத்திரைக்கு வந்து சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுக. யாத்திரை பற்றிய விவரங்களுக்கு உங்கள் பெயரை பதிவு செய்வதற்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.